நாம் தேங்காயுடன் முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம் போட்டு அரைத்து செய்ததால் மிக அருமையாக இருக்கும். நாம் சுவையான கொத்துக்கறி குழம்பு செய்வதற்கு இந்த அளவு கொத்துக்கறியை சுத்தம் செய்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எடுத்திருக்கும் கால் கிலோ கொத்துக்கறிக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெங்காயம் நறுக்கிய பின் கொத்துக்கறி குழம்பை நாம் குக்கரில் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக எளிமையாக கொத்துக்கறி குழம்பு செய்வதற்கு நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். நாம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்தால் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. நாம் சோம்பு சேர்ப்பதால் கொத்துக்கறி குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஜீரகம் சோம்பு பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே குழம்பிற்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகும் வரை வதக்கிய பின்னர் கொத்துக்கறியை சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் கொத்துக்கறியை சேர்த்து விடலாம். நாம் கொத்துக்கறி சேர்த்து வெங்காயத்துடன் நன்றாக மிக்ஸ் செய்த பின் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் தனி வத்தல் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஃப்ரெண்ட்ஸ், மசாலா சேர்த்து கொத்துக்கறியுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் ஒரு நிமிடம் நன்றாக வதங்கிய பின் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொத்துக்கறி குழம்பிற்கு இந்த அளவு தேங்காயுடன் ஆறு சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, நாம் இவை அனைத்தையும் ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக நாம் அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொத்துக்கறி மசாலாவுடன் மிக்ஸ் ஆகவும் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் விழுது சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக மிக்ஸ் செய்து பின் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பாரம்பரியமாக நம் பாட்டி அம்மாக்கள் செய்த கொத்துக்கறி ரெசிபி தான். ஆனால் இதே போல் நாம் செய்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிவிடலாம்.
இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். நாம் கொதித்து வரவும் உப்பு சரி பார்த்து நாலு விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு நாலு விசில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் குறைந்தது நாலு விசில் வைத்தால்தான் கொத்துக்கறி நன்றாக வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மல்லி இலை தூவி வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான கொத்துக்கறி குழம்பை நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் தேங்காயுடன் முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம் போட்டு அரைத்து செய்ததால் மிக அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டியான கொத்துக்கறி குழம்பை நாம் இட்லி, பூரிக்கு சைட் டிஷ்ஷாக வைத்து சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ஆரோக்கியமான கொத்துக்கறி குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.